தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமேன். லூக்கா எழுதிய நற்செய்தியிலிருந்து வாசகம், அதிகாரம் 16, இறைவசனங்கள் 1 முதல் 13 முடிய. அக்காலத்தில் இயேசு தம் சீடர்களுக்கு கூறியது: செல்வர் ஒருவருக்கு வீட்டு பொறுப்பாளர் ஒருவர் இருந்தார். அவர் தம் தலைவரின் உடைமைகளை பாழாக்கியதாக அவர் மீது பழி சுமத்தப்பட்டது. தலைவர் அவரை கூப்பிட்டு, உம்மை பற்றி நான் கேள்விப்படுவது என்ன? உம் பொறுப்பிலுள்ள கணக்கை ஒப்படையும். நீர் இனி வீட்டுப் பொறுப்பாளராய் இருக்க முடியாது என்று அவரிடம் கூறினார். அந்த வீட்டுப் பொறுப்பாளர், நான் என்ன செய்வேன்? வீட்டுப் பொறுப்பிலிருந்து என் தலைவர் என்னை நீக்கிவிடப் போகிறாரே! மண் வெட்டவோ என்னால் இயலாது, இரந்து உண்ணவும் வெட்கமாய் இருக்கிறது. வீட்டுப் பொறுப்பிலிருந்து என்னை நீக்கிவிடும்போது பிறர் என்னை தங்கள் வீடுகளில் ஏற்றுக்கொள்ளும்படி நான் என்ன செய்ய வேண்டும் என எனக்கு தெரியும் என்று அவர் தமக்குள்ளே சொல்லிக் கொண்டார். பின்பு அவர் தம் தலைவரிடம் கடன்பட்டவர்களை ஒவ்வொருவராக வரவழைத்தார். முதலாவது வந்தவரிடம், நீர் என் தலைவரிடம் எவ்வளவு கடன்பட்டிருக்கிறீர் என்று கேட்டார். அதற்கு அவர், 100 குடம் எண்ணெய் என்றார். வீட்டு பொறுப்பாளர் அவரிடம், இதோ உம் கடன் சீட்டு, உட்கார்ந்து 50 என்று உடனே எழுதும் என்றார். பின்பு அடுத்தவரிடம், நீர் எவ்வளவு கடன்பட்டிருக்கிறீர் என்று கேட்டார். அதற்கு அவர், 100 மூடை கோதுமை என்றார். அவர், இதோ உம் கடன் சீட்டு, 80 என்று எழுதும் என்றார். நேர்மையற்ற அந்த வீட்டு பொறுப்பாளர் முன்மதியோடு செயல்பட்டதால் தலைவர் அவரை பாராட்டினார். ஏனெனில் ஒளியின் மக்களைவிட இவ்வுலகின் மக்கள் தங்கள் தலைமுறையினரிடத்தில் மிக்க முன்மதியுள்ளவர்களாய் நடந்து கொள்கிறார்கள். ஆகையால் நான் உங்களுக்கு சொல்கிறேன், நேர்மையற்ற செல்வத்தை கொண்டு உங்களுக்கு நண்பர்களை தேடிக் கொள்ளுங்கள். அது தீரும் பொழுது அவர்கள் உங்களை நிலையான உறைவிடங்களில் ஏற்றுக்கொள்வார்கள். மிகச் சிறியவற்றில் நம்பத் தகுந்தவர் பெரியவற்றிலும் நம்பத் தகுந்தவராயிருப்பார். மிகச் சிறியவற்றில் நேர்மையற்றவர் பெரியவற்றிலும் நேர்மையற்றவராயிருப்பார். நேர்மையற்ற செல்வத்தை கையாளுவதில் நீங்கள் நம்பத்தகாதவராயிருந்தால் யார் உங்களை நம்பி உண்மை செல்வத்தை ஒப்படைப்பார்? பிறருக்கு உரியவற்றை கையாளுவதில் நீங்கள் நம்பத்தகாதவர்களாய்ப் போனால் உங்களுக்கு உரியவற்றை உங்களுக்கு கொடுப்பவர் யார்? எந்த வீட்டு வேலையாளும் இரு தலைவர்களுக்கு பணிவிடை செய்ய முடியாது. ஏனெனில் ஒருவரை வெறுத்து மற்றவரிடம் அன்பு கொள்வார், அல்லது ஒருவரை சார்ந்து கொண்டு மற்றவரை புறக்கணிப்பார். நீங்கள் கடவுளுக்கும் செல்வத்துக்கும் பணிவிடை செய்ய முடியாது.
ஆண்டவரின் அருள்வாக்கு. கிறிஸ்துவே உமக்கு புகழ். அன்பான சகோதர சகோதரிகளே, இன்று பொதுக்காலம் 25ஆம் வாரம் செப்டம்பர் 21ஆம் தேதி 2025ஆம் வருடம் ஞாயிற்றுக்கிழமை. இன்றைய நற்செய்தியில் பாருங்க, நம்ம இயேசு கிறிஸ்து ஆண்டவர் மிகப்பெரிய ஒரு உவமை சொல்றாரு. ஓகேங்களா? இந்த உவமையில பாருங்க, இருந்தவர் என்ன பண்றாரு? அவரை வேலையை விட்டு துரத்தணும்னா, துரத்துறதுக்கு பிளான் பண்ணோன்னா என்ன பண்றாரு? யார் வீட்டில் போய் தஞ்சம் புகணும்னு பிளான் பண்ணி, அதாவது அந்த தலைவர்கிட்ட கடன் பட்டவங்களோட கடனெல்லாம் குறைச்சி விட்டு அவங்கக்கிட்ட நல்ல பேர் வாங்கி இந்த வேலையை விட்டோன்னா அந்த வேலையில் போய் சேர்ந்துருவார். கரெக்டுங்களா? ஸோ ஏசப்பா என்ன சொல்ல வராரு? நீங்களும் என்ன பண்ணுங்க, ஒழுங்காக இந்த உலக வாழ்க்கை முடிஞ்சு நம்ம விண்ணகத்துக்கு தான் போக போகிறோம் தெரிஞ்சு போச்சு. ஸோ என்ன பண்ணுங்க, இந்த பூமியில் இருக்கிற காசை வச்சு விண்ணக செல்வத்தை சேர்த்துக்க ட்ரை பண்ணுங்க. எப்படி செய்யணும்? பூமியில் நம்மகிட்ட காசு இருக்குது, ஓகேங்களா? அந்த காசை வச்சு என்ன பண்ணலாம்? ஏழைகளுக்கு உதவி செய்யலாம். ஏதாவது ஒரு விஷயங்கள், நல்ல விஷயங்கள் பண்ணுறது மூலமாக என்ன நடக்கும்? விண்ணகத்தில் செல்வம் சேர்த்து வைக்க முடியும். கரெக்டுங்களா? அதனால இந்த காசை வச்சு நாம் அந்த விண்ணக செல்வத்தை எப்படி சேர்க்க முடியுன்ற மைண்ட் முன்மதியோடு நம்ம செயல்பட்டோம்னா கண்டிப்பாக நம்மளையும் கடவுள் என்ன பண்ணுவார்? பாராட்டுவார். டேய், இப்பயாவது நீ புரிஞ்சுக்கிட்டியே, பூமி செல்வம் வந்து ஒன்றுத்துக்கும் உதவாது, நீ ஒழுங்கா விண்ணக செல்வத்தை சேர்த்து வைய ஆரம்பி. ஏன்னா இப்போ கையில் பூமியோட செல்வம் வச்சிருக்க, அதை வச்சு என்ன பண்ணு? விண்ணகத்தோட செல்வத்தை சேர்க்க ட்ரை பண்ணு, பிளான் பண்ணி இப்பயே ஆரம்பி அப்படின்றாரு. ஓகேங்களா? ஸோ நம்ம எல்லாரும் என்ன பண்ண போகிறோம்? இனிமேல் நம்ம சம்பாதிக்கக்கூடிய சம்பாத்தியத்தை முடிந்த அளவுக்கு விண்ணகத்தில் சேர்த்து வைக்க அதற்கு என்ன ஸ்டெப் எடுக்க முடியுமோ அதை நம்ம எடுப்போம். சரிங்களா? தந்தை மகன் தூயாவின் பெயராலே ஆமீன். இயேசுவே புகழ், இயேசுவே நன்றி. மரியே வாழ்க. இயேசுவின் ரத்தம் ஜெயம். அல்லேலூயா. Praise the Lord.